Happy morning to all. இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா sixth standard prose when the trees walk Ruskin Bond எழுதுனதை பார்க்க போகிறோம். இவங்க தான் ரஸ்கின் பாண்ட். இவங்க இப்போது இந்தியாவில் முசோரியில் இருக்காங்க. இவங்களுக்கு இப்போது எண்பத்தி ஆறு வயசு ஆகுது. இவங்க சில்ட்ரன்ஸ் பிடிச்ச மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் நிறைய எழுதியிருக்காங்க. அது மாதிரி பொயிட்ரிஸும் எழுதியிருக்காங்க. இவங்க வந்து Padma Bhushan award and Padmashri award வாங்கியிருக்காங்க. ஓகேவா? இந்த பிக்சர் பாருங்கள். ஒவ்வொரு சில்ட்ரனும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. அந்த ஆக்டிவிட்டீஸ் என்னென்னு நீ அப்சர்வ் பண்ணி சிம்பிள் இங்கிலீஷில் வந்து நீ வந்து ஆன்சர் பண்ணு. ஒரு ரஃப் நோட்டில், உன்னோட ஹோம்ஒர்க் நோட்டில் இன்னைக்குரிய டேட்டை போட்டு அந்த சில்ட்ரன் ஒவ்வொருத்தரும் என்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீ எழுது. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே ஒரு ரெண்டு சில்ட்ரன் என்ன பண்ணுறாங்க? ஸ்விங்கில் விளையாடுறாங்க. ஓகேயா? பாருங்கள். ம் they are swinging. Okay, he is swinging அப்படி சொல்லலாம். இது மாதிரி ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸையும் நீ என்னென்னு எனக்கு பார்த்து சொல்லு. ஒரு ரஃப் நோட்டில், ஹோம்ஒர்க் நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். Would you like to be in that place? நீ அந்த பிளேஸில் உனக்கு இருக்க பிடிக்குமா? What would you enjoy the most if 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 you are there? நீ அங்கே இருந்தேன்னா நீ என்ன மாதிரி விளையாட்டு விளையாடணும்னு ஆசைப்படுவ? சரியா? Okay. One morning while I was sitting beside grandfather on the veranda steps, I noticed the tendril of a creeping vine trailing nearby. As we sat there in the soft sunshine of the North Indian writer winter, I saw the tendril moving slowly towards grandfather. Twenty minutes later, it had crossed the step and was touching his feet. ஒரு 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 நாள் காலையில் ஐ அப்படின்னு சொல்கிறது இங்கே யாரை குறிக்குது? ரஸ்கின் பாண்டை குறிக்குது. ரஸ்கின் பாண்ட் என்ன பண்ணாங்களா, அவங்க கிராண்ட்ஃபாதர் கூட சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க கிராண்ட்ஃபாதர் பக்கத்தில் அந்த வெராண்டா ஸ்டெப்ஸில் உட்காந்துருந்தாங்களாம். அப்போது he noticed, அவர் என்ன நோட்டி நோட்டீஸ் பண்ணியிருக்காரு? டென்ட்ரில், டென்ட்ரில்னா அந்த கொடி சுருள்னு சொல்லுவோம்ல, அதுதான். Tendril of a creeping vine trailing nearby. Creeping vine, வைன்னா திராட்சைன்னு சொல்லுவோம்ல, திராட்சை கொடி. அது என்ன ஆகுதுன்னா ட்ரெயிலிங் நியர்பை, ட்ரெயிலிங் நியர்பை.
ஓகேவா? அவங்க வெரண்டா ஸ்டெப்ஸில் உட்காந்துருக்கும்போது ஒரு டென்ட்ரில், டென்ட்ரில்னா என்னென்னா ஒரு கொடி சுருள், அந்த ஒயின் சொல்லுவோம்ல திராட்சை, அந்த திராட்சையோட கொடி வந்து அப்படியே மூவ் ஆகி வருது அவங்க பக்கத்தில். As we sat there in the soft sunshine of a North Indian winter, அவங்க வந்து நார்த் இந்தியன் வின்டரில் அந்த சாஃப்ட் சன்ஷைனில் அவங்க உட்காந்துருந்தப்போ I saw the tendril moving slowly towards grandfather. அந்த டென்ட்ரில் என்னாச்சான், தன்னோட அவரோட கிராண்ட்பா பக்கத்தில் மூவ் ஆகி வந்ததை அவர் பார்த்தாராம். Twenty minutes later it had crossed the step and was touching his feet. ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தா அது அவங்க தாத்தாவோட காலை வந்து தொட்டிருந்ததை பார்த்தாராம். ஓகேவா? நம்ம எங்கேயாவது செ பிளான்ட்டு செடியெலாம் வந்து நம்மளை மூவ் ஆகி கிட்டக்க வந்து தொடுமா? தொடாது, சரியா? ஆனால் there is probably a scientific explanation for the plant's behaviour, something to do with light and warmth perhaps. But I liked to think it moved across the steps simply because it wanted to be near grandfather. ஆனால் ஒரு சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தோன்னா எந்த ஒரு பிளான்ட்டாக இருந்தாலும் என்ன பண்ணும், அதுக்கு சன்லைட் தேவை, சரியா? அதனால என்ன பண்ணும், அதோட direction maximum it direct turns into towards to sun. சன்னை பார்த்து சன்லைட்டை பார்த்து தான் என்ன பண்ணும், அது திரும்பும். மார்னிங் மார்னிங்னாலே எல்லா பிளான்ட்டும் ட்ரீஸும் வந்து அந்த சன்லைட்டுக்காக என்ன பண்ணும், எதிர்பார்த்துருக்கோம். ஆனால் but I like to think it moved across the steps. ஆனால் அவருக்கு வந்து அது வந்து தன்னோட தாத்தா கிட்ட இருக்கிறதுக்காக தான் வருது அப்படின்னு வருது, அதை வந்து ரொம்ப இரு வர வருதுன்னு நினச்சிக்கிட்டாரு. அதை தான் அவர் ரொம்ப விரும்பவும் செஞ்சாராம், சரியா? One always felt like drawing close to him. Sometimes when I sat by myself beneath a tree. ஒரு ஒரு சில நேரம் இவர் வந்து மரத்துக்கடியில் உட்காந்துருப்பாராம். I would feel rather lonely, but as soon as grandfather joined me. Sometimes அந்த மாதிரி உட்காந்துருக்கும் போது அவர் என்ன பண்ணுவாரா, லோன்லியாக ஃபீல் பண்ணுவாரா, தனியாக, சரியா? அப்போது தாத்தா வந்து கூட உட்காந்தோனையும் the garden became a happy place. அந்த கார்டனே எப்படி ஆயிருமா, ஒரு ஹாப்பி பிளேஸ் தான் மாறிடுமா. Grandfather had served many years in the Indian Forest Service. தாத்தா எங்கே வேலை பார்த்தாங்களா, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸில் வேலை பார்த்தாங்களாம். And it was natural that he should know trees and like them. அதனால தான் அவருக்கு என்னது, அவருக்கு அந்த ட்ரீஸை பற்றி எல்லாமே தெரியுது. அதனால் அவருக்கு அந்த செடி அதுகளுக்கு எல்லாமே அவரை ரொம்ப I and like them, அதை ரொம்ப பிடிச்சிருக்கு அவருக்கு. On his retirement he built a bungalow on the outskirts of Dehradun. அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு அவர் ஒரு பங்களாவை அவுட்ஸ்கிட்ஸ் ஆஃப் டேராடூன், டேராடூன்ற ஊர் இருக்குல்ல, அதோட பார்டர், அவுட்ஸ்கிட்ஸ்னால் என்னது, பார்டர், அந்த பார்டரில் வந்து கட்டுறாரு.
He planting trees all around. அங்கே வந்து என்ன பண்ணுறாரா, ட்ரீஸ்லாம் சுற்றி வைக்கிறாரு. என்னென்ன trees? Lime, mango, orange, guava, eucalyptus, jacaranda and Persian lilacs. சரியா? இது எல்லாத்தையுமே அங்கே வைக்கிறாரு. நம்ம ஸ்கூலில் வந்து யூக்கலிப்டஸ் ட்ரீ இருக்குது, பீப்பல் இருக்குது, சரியா? அப்புறம் கோரல் ட்ரீயும் இருக்குது. உங்களுக்கு நான் அந்த பிக்சர் எடுத்து போடுறேன். ஓகே, இந்த fertile Doon Valley plants and trees grew tall, stronger. Fertile அப்படின்னா என்னென்னா ரொம்ப வளமாக இருக்கிறது. இப்போ பாருங்களேன், நம்மளோட லேண்ட் இருக்குல்ல, நம்மளோட மண் பூமியில் வந்து ஒரு விதை போட்டோன்னா ஒரே ஒரு மேங்கோ சீட் போடுறோம், ஆனால் அது எவ்வளோ மேங்கோவாக நமக்கு கொடுக்குது. அப்புறம் அதுலேருந்து மேங்கோ ட்ரீஸ் வருது, அதுலேருந்து மேங்கோ ஃப்ரூட்ஸ், இப்படியே மல்டிப்ளை ஆகிட்டே இருக்குது. அதுதான் ஃபர்டைல். ஃபர்டைல்னால் ரொம்ப வளமான. அங்கே அந்த டேராடூன் வேலி வந்து ரொம்ப வளமாக இருக்கிறனால அங்கே வந்து ட்ரீஸ் எல்லாமே ரொம்ப டாலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், இந்த பிக்சரில் பாருங்கள், இதுதான் நமக்கு டென்ட்ரல். ஓகேவா? டென்ட்ரல் டென்ட்ரல் அப்படின்றது இந்த பிக்சர் தான் டென்ட்ரல். ஓகேவா? சரி, இப்போ அடுத்தது பாருங்கள் பாருங்கள் இப்போது அடுத்து சொல்கிறாரு, there were other trees in the compound before the house was built. அந்த அவங்க தாத்தா வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு பங்களா கட்டினாருன்னு சொன்னாங்களா, அந்த பங்களா கட்டுறதுக்கு முன்னால் there were other trees, நிறையா ட்ரீஸ் வந்து அங்கே இருந்துச்சு அந்த காம்பவுண்டில், இன்க்ளூடிங் அண்ட் ஓல்டு பீப்பல். பீப்பல்னால் என்னது? அரச மரம். சரியா? பீப்பல்னால் என்னது? அரச மரம். அந்த ஓல்டு பீப்பலும் இருந்துச்சு. That had forced its way through the walls of an abandoned out house. அது வந்து என்னாச்சு, அந்த அபண்டன், அபண்டன்னா என்னென்னா கைவிடப்பட்ட, இல்லைன்னா வித்தவுட் கேர், கேர் பண்ணாமல் இருக்க ஹவுஸ் இருக்கு இல்லையா, அந்த அவுட் ஹவுஸ் வந்து knocking the bricks down with its vigorous growth. ரொம்ப பயங்கரமான நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அந்த மரம், ஜைஜாண்டிக்காக இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா it breaks the வால், அந்த சுவரையே அப்படியே உடச்சிக்கிட்டு உள்ளே போகுது. சரியா? Peepal trees are great show offs. Even when the there is no breeze, their broad chested, broad chested, slim waisted leaves will spin like tops, determined to attract your attention and invite you into the shade. இப்போ இந்த பீப்பல் ட்ரீ இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம ஸ்கூல்லேயே இருக்குது. அது உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது அதோட லீவ்ஸ் இருக்குல்ல, அது காற்றடிக்கலைன்னா கூட என்ன பண்ணும், அப்படியே சுழண்டுக்கிட்டே இருக்கும். எல்லா லீவ்ஸும் தனித்தனியாக அப்படியே என்ன பண்ணும், சுழண்டுக்கிட்டே இருக்கும். அதை தான் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா இவ்வளோ டெஸ்கிரைப் பண்ணி சொல்லியிருக்காங்க அந்த பீப்பல் ட்ரீயை. சரியா? அடுத்து இந்த பீப்புளோட அதோட அந்த ட்ரீ எப்படி இருக்குன்னா ப்ராடு செஸ்டட், ரொம்ப அகலமான செஸ்டாகவும் and slim waisted slim waist waisted leaves. அது பார்த்தா குறுக்கு அப்படியே ரொம்ப ஒல்லி இடுப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரியும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Broad chested and slim waisted leaves will spin like tops. டாப்னு என்னது? பம்பரம். ஒரு பம்பரத்தை நீங்கள் சுற்றுனீங்கன்னா எப்படி சுழலும், அழகாக சுழலும்ல, அது மாதிரி இந்த லீவ்ஸ் என்ன பண்ணுதான், சுழலுதான். எதுக்கு? டு அட்ராக்ட் your attention. உன்னோட அட் உன்னோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக என்ன பண்ணுதான், அது சுழலுதான். அது மட்டும் இல்லாமல் and invite you to the shade, அதோட நிழலில் வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுதான், இன்வைட் பண்ணுதான் அப்படி சொல்லியிருக்காங்க. Grandmother had wanted the peepal tree cut down, but grandfather had said let it be. உடனே கிராண்ட்ஃபாதர் கிராண்ட்மதர் என்ன சொல்கிறாங்க, இந்த பீப்பல் ட்ரீயை கட் பண்ணிடுவோன்னு சொல்கிறாங்க. கிராண்ட்ஃபாதர் என்னன்னு சொல்கிறாரு, வேணாம் வேணா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரியா, நம்ம வேணும்னா இன்னொரு ட்ரீ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரியா, அடுத்து பாருங்கள். Grandmother didn't mind trees, but she preferred growing flowers and was constantly ordering catalogs and seeds. Grandfather helped her out with the gardening, not because he was crazy about flower gardens, but because he liked watching, watching butterflies, and there is only one way to at okay. There is only one way to attract butterflies, he said, and that is to grow flowers for them. சரி, கிராண்ட் மதருக்கு வந்து என்னது அந்த ட்ரீஸில் ட்ரீஸ் வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. But she prefer growing flowers flowers and was constantly ordering catalogues and seeds. ஆனால் அவங்களுக்கு வந்து என்னது அந்த ஃப்ளவர்ஸ் வளர்க்குறதும் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால என்ன பண்ணுவாங்க அவங்க, அந்த சீட்ஸ் வாங்குறது, அந்த கேட்டலாக்ஸ் ஆர்டர் பண்ணுறதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. Grandfather helped her out with a gardening not because he was crazy. அவர் வந்து அந்த கார்டனிங் இருக்குல்ல, அதை வந்து வள கார்டனிங் வளர்க்குறது அவர் பைத்தியமாக இல்லை, பட் ஃப்ளவர் கார்டன்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா டு அட்ராக்ட் the butterflies, பட்டர்ஃப்ளைஸை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரியா, அதனால தான் அவர் வந்து ஃப்ளவர்ஸ் வளர்க்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறாரு. சரியா, ஓகே, இப்போது நம்ம செக்ஷன் ஒன் பார்த்துட்டோம். இப்போ செக்ஷன் டூ பார்க்க போகிறோம். சரியா, Read this section silently, underline the most important events of the story, discuss what you have under underlined with your partner. Did you underline the same sentences? Discuss in class. இப்போ நீங்கள் கிளாஸில் சேமாக உட்காந்துருந்தீங்கன்னா இது பண்ணலாம். நமக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு குறைவு தானே, அதனால் இப்போ கீழே மீனிங்ஸ் பார்க்கலாம். Grandfather was not content with growing trees in our compound. During the rains, he would walk into the jungle beyond the riverbed, armed with cuttings and saplings which he would plant in the forest.
வாஸ் கண்டென்ட் அப்படின்னா என்னென்னா திருப்தி அடைகிறது, சரியா? வாஸ் not content அப்படின்னா அவருக்கு திருப்தியாகவே இல்லை. அவருக்கு வந்து என்ன, ஏன் திருப்தியாக இல்லை? தன்னோட காம்பவுண்டில் மட்டும் ட்ரீஸ் வளர்க்குறது திருப்தியாக இல்லை. டூரிங் the Reigns, மழை காலத்தில் என்ன பண்ணுவார்னா ஜங்குளுக்குள்ளே போகும்போது ஜங்குளுக்குள்ளே போய் அந்த river bed, beyond the river bed, அந்த ஆற்று படுகையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தாண்டி உள்ளே போய் போகும்போது என்ன கொண்டு போவார்? அந்த கட்டிங்ஸ்னால் அந்த செடியெலாம் வெட்டுறதுக்கான டூல்ஸ்லாம் இருக்குல்ல, அதுவும் சாப்ளிங்ஸ் அப்படின்னா மரக்கன்று, சரியா? சாப்ளிங்ஸ்னால் என்னது? மரக்கன்று. அதெல்லாம் கொண்டுட்டு போய் அந்த பிளான்ட்டில் ஃபாரஸ்ட் அந்த ஃபாரஸ்ட்டில் பிளான்ட் பண்ணுறதுக்காக கொண்டு போவாராம். But no one ever comes here, I had protested the first time we did this. Who is going to see them? உடனே ரஸ்கின் பாண்ட் சொன்னாரா, யாருமே போய் ஜங்கிளில் போய் மரம் பார்க்க போகிறது இல்லை. நான் உடனே நான் அவர் வந்து ஆப்போஸ் பண்ணுறாரு தாத்தா கிட்ட. ப்ரொட்டஸ்டட்னா டிஸ்அக்ரி. ஐயோ தாத்தா வேணாம் தாத்தா, ஜங்கிளில் போய் மரம் வச்சா யார் தாத்தா பார்க்க போகிறா? Who is going to see them அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தாத்தா சொல்கிறாரு, See, we are not planting them simply to improve the view, replied grandfather. We are planting them for the forest and for the animals and birds who live here and need more food and shelter. உடனே தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து பிளான்ட்டை நடுறது யாரும் பார்க்குறதுக்காக இல்லை, நம்ம வந்து ஃபாரஸ்ட்டுக்காகவும் அங்கே இருக்க அனிமல்ஸ்க்காகவும் அங்கே இருக்க பேர்ட்ஸ்க்காகவும் அதோட உணவுக்காக மட்டும். ஷெல்டர், ஷெல்டர்னால் தங்கும் இடம். பார்த்துக்கோ, ஷெல்டர்னது தங்குற இடம், சரியா? சாப்ளிங்ஸ்னு என்ன சொன்னேன் மேம்? மரக்கன்றுகள், ஓகேவா? அதுக்காக இந்த நம்ம அதோட உணவுக்காகவும் அதோட இடு தங்கும் இடத்துக்காகவும் தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? மரம் நடுறோம்னு சொல்கிறாரு. Of course men needs trees too. Men, மனுஷங்களுக்கும் என்ன தேவை? மரம் தேவை. To keep the desert away. எதுக்காக? To keep the desert away, to attract rain, to prevent the banks of rivers from being washed away, for fruits and flowers, leaf and seed. எதுக்காக? நம்ம நம்மளோட நாடு, நம்மளோட பூமி வந்து பாலைவனமாக பாலைவனமாக போகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம கண்டிப்பாக மரம் நடணும். அது மட்டும் இல்லாமல் டு அட்ராக்ட் ரெயின், மழை மழை வரணும்ல, அதுக்காகவும் நம்மளோட ஆற்றுப்படுகையெல்லாம் அடிச்சுட்டு போயிடாமல் இருக்கிறதுக்காகவும், ஃப்ரூட்ஸ்க்காக, ஃப்ளவர்ஸ்க்காக, சீட்ஸ்க்காக, டிம்பருக்காக, எல்லாத்துக்காகவும் நமக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக தான் நம்ம மரம் நட போகிறோம்னு சொல்கிறாரு. But men are cutting down trees without replacing them. ஆனால் மனுஷங்க என்ன பண்ணுறாங்க? ஒரு மரத்தை ஒரு மரம் வெட்டுறாங்கன்னா அதுக்கு பதில் என்ன பண்ணியிருக்கணும்? கண்டிப்பாக ஒரு மரத்தை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை அவங்க யாருமே செய்கிறதில்ல. If you don't plant a few trees ourselves, நம்மளே நம்ம கொஞ்சம் ட்ரீஸ் நடலைன்னா, a time will come, ஒரு நாள் வரும், அப்போ இந்த உலகமே என்ன ஆயிரும்? ஒரு கிரேட் டெசர்ட்டை, ஒரு பாலைவனமாக போயிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம இப்போவே என்ன பண்ணணும்? சில மரங்களை நடணும்னு சொல்கிறாரு, ஓகேவா?
அடுத்து பாருங்கள், இந்த இந்த பிக்சர்லாம் ரஸ்கின் பாண்டோ அவரோட கிராண்ட்பாவும் போய் அந்த ஜங்கிளில் போய் என்ன பண்ணுறாங்களாம், சாப்ளிங்ஸ்லாம் ஊன்றதுக்காக போனாங்கன்னு சொன்னார். அடுத்து பாருங்கள். ஓகே, இப்போ இதில் பாருங்கள். Okay, ah the thought of a world without trees become a sort of nightmare. Nightmare அப்படின்றதுனா என்னென்னா ஒரு கனவு மாதிரி இருக்குது இவருக்கு. சரியா? ஒரு கனவுனா என்னன்னா சாதாரண கனவு கிடையாது, ஒரு பயமுறுத்துகிற மாதிரி ஒரு கனவு. ஐயோ மரமே இல்லாமல் போச்சுன்னா இந்த உலகத்தில் என்ன செய்கிறது நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு பயம் பயம் நிறைந்த ஒரு கனவை தான் இங்கே யார் சொல்லியிருக்காங்க? ஓகே, நைட்மேர் அப்படின்னா என்னென்னா கனவு, அந்த ஒரு பய பயம் நிறைந்த கனவை தான் அவர் சொல்கிறாரு. சரி, about the work he taught me a poem by George Morris. அப்போ ஜார்ஜ் மோரிஸ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பாடின பாடல், அவர் எழுதின ஒரு பாட்டையும் ஒரு போயத்தையும் தாத்தா பாடிக்கிட்டே அந்த சாப்ளிங்ஸ்க்காக பண்ணுறாரு. சாப்ளிங்ஸ் வைக்கும்போது பாடுறாரு. Woodman spare the tree, touch not a single bough. In youth it sheltered me and I will protect it now. Woodman spare the tree, அந்த மரத்தை வெட்டாத. Touch not a single bough, ஒரு சின்ன கிளைய கூட தொடாத. ஏன்னா இட் இட்டு ஷெல்டர்ட் மீ, எனக்கு வந்து அது நிழல் கொடுத்துச்சு, அது எனக்கு தங்குற இடம் கொடுத்துச்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. So I will protect it now, அதனால் நான் என்ன பண்ணுவேன், அதை கண்டிப்பாக பாதுகாப்பேன், ப்ரொடெக்ட் it now அப்படின்னு சொல்கிறாரு. One day the trees will move again. ஒரு நாள் என்ன ஆகும், இந்த மரம் வந்து மூவ் ஆகும். மரம் மூவ் ஆகுமா? ஆனால் கிராண்ட் ஃபாதர் என்ன சொல்லியிருக்காரு, மூவ் ஆகும்னு சொல்கிறாரு. எப்படி? They have been standing still for thousands of years. அது ஒரே இடத்துலையே தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸாக நின்றுக்கிட்டே இருந்துச்சான். But there was a time when they could walk about the people. ஆனால் அதால் என்ன பண்ண முடியுமா? சாரி, அதால் பாருங்க, the they have been standing still for thousands of years. அது வந்து பல ஆயிரம் வருடங்களாக ஒரே இடத்துலையே நின்றுக்கிட்டே இருக்குது. ஆனால் but there was a time, ஆனால் ஒரு காலத்தில் they could walk about like people. அது வந்து மக்கள்லாம் எப்படி நடக்கிறாங்க அது மாதிரி நடக்க முடிஞ்சிச்சு அதால். Then along came an interfering busybody who cast a spell over them. ஆனால் இந்த பிஸி பாடி, பிஸியாக இருக்கக்கூடிய பாடிஸ்லாம் வந்து வந்த பிறகு, இன்டர்ஃபியரிங்னா தலையிடுறது, தலையிட்ட பிறகு என்ன ஆயிடுச்சு, who who cast a spell over them, என்னாச்சு, சாபம் விட்ட மாதிரி அது எல்லாம் மூவ் ஆக முடியாமல் ஒரே இடத்துல என்ன ஆயிடுச்சு, அந்த ட்ரீஸ்லாம் நின்றுச்சு அப்படி சொல்கிறாங்க.
With their but there they are always trying to move. ஆனால் அது என்ன ஆயிடுச்சு, இப்போது இன்னும் இன்னைக்கு கூட அது வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது, எப்படியாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுவோமான்னு சொல்லிட்டு. See how they reach out with their arms, and some of them, like the banyan tree with its traveling aerial roots, manage to get quite far. இந்த பிக்சரை பாருங்கள், இங்கே பேனியன் ட்ரீ கொடுத்துருக்காங்க, சரியா? ஆலமரம். அந்த ஆலமரத்தோட விழுதுகள்லாம் என்ன ஆகும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் அப்படியே பரவிக்கிட்டே இருக்குமா? சரி, அது எவ்வளோ எவ்வளோ தன்னால் தன்னோட கையை நீட்டி பர பரவலாக ஆக முடியுமோ அவ்வளோ தூரம் ஆகிட்டே இருக்குது. அதை தான் இங்கே என்ன சொல்கிறாரு, அது வந்து மூவ் ஆகுதுன்னு சொல்கிறாரு. ஓகேவா? அதை தான் இந்த அர்த்தத்தில் சொல்கிறாரு. We found an in island, a small rocky island in a dry river bed. It was one of those river beds so common in the foothills, which are completely dry in summer but, but flooded during the monsoon rains. A small mango tree was growing on the island. If a small tree can grow here, said grandfather, so can others. As soon as the rains set in and while rivers could still be crossed, we set out with a number of tamarind, laburnum and coral tree saplings and cuttings and spent the day planting them on the island. சரி, அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்களாம், ஒரு ஐலாண்ட் அங்கே பார்த்தாங்களாம். அது வந்து ஸ்மால் ராக்கி ஐலாண்ட். அங்கே வந்து ஒரு ட்ர ரிவர் பெட்லாம் எப்படி இருக்குன்னா அது ட்ரையாக இருக்குது. சம்மர் சீசன்னா எப்படி இருக்கும், ட்ரையாக தானே இருக்கும். ஆனால் மான்சூன் சீசனில் என்ன ஆகும், நல்லா வெள்ளம் போகும். அதை தான் இவர் இங்கே சொல்கிறாரு. அங்கே எ ஸ்மால் மேங்கோ ட்ரீ அவங்க பார்க்குறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாரு, இங்கே ஒரு மேங்கோ ட்ரீ வளர முடியும்னா கண்டிப்பாக என்னது மற்ற ட்ரீஸும் வளர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்பர் ஆஃப் டேமரின், லேபர்னம். டேமரின்னா என்னது, புளிய மரம்னு தெரியல அவங்களுக்கு. லேபர்னம், லேபர்னன்றது எல்லோ கலரில் பூ பூக்கக்கூடியது. அது கோரல் ட்ரீனா நல்லா ரெட் கலரில் இருக்கக்கூடிய சாப்ளிங்ஸ், அந்த மரம் பூ பூக்கக்கூடிய மரம். அதை எல்லாத்தையும் பிளான் பண்ணுறாங்க அந்த ஐலாண்டில். ஓகேவா? இதுதான் செக்ஷன் டூ. அடுத்து செக்ஷன் த்ரீ பார்க்க போகிறோம். ப்ரொட்டஸ்டட் அப்படின்னா opposed or disc disagreed me meaning. Nightmare அப்படின்னா எ ஃப்ரைட்னிங் ட்ரீம், ஒரு பயம் பயம் நிறைந்த ஒரு கனவு. இன்டர்ஃபியரிங் அப்படின்னா என்னென்னா ஸ்டாப்பிங், ஸ்டாப்பிங் நிறுத்துறது. சரியா? அடுத்து பாருங்கள் செக்ஷன் த்ரீல the monsoon season was the time for rambling about. ராம்பிளிங்னா சுற்றுறது, வாண்டரிங் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? At every turn there was something new to see. Out of the earth and rock and leafless boughs, the magic touch of the rains have brought life and greenness. இப்போ பாருங்கள், அந்த ஒரு மழை சீசன், மழை பெஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு காஞ்சு போயிருக்க மரக்குச்சி கூட என்ன ஆகும்? நல்லா உயிர் தெழுந்த மாதிரி இருக்குல்ல, அதுதான் இங்கே சொல்கிறாங்க. You could see the broad leaved vines growing. Plants sprang up in the most unlikely of places. A peepal would take root in the ceiling. A mango would sprout on the windowsill. We did not like to remove them, but they but they had to go if the house was to be kept from falling down. சரி, இப்போ என்னது பீப்பல்? பீப்பல்னா என்னது சொன்னோம்? அரச மரம் சொன்னோம். அது என்னது? அதோட ரூட் வந்து சீலிங் அப்படியே அப்படியே நகண்டுக்கிட்டே வரும்போது என்ன ஆயிரும்? அந்த சீலிங் கூரை இருக்குல்ல, அதில் வந்து விழுகிறோம், அது வழியாக உள்ளே நுழையும். அப்புறம் மேங்கோ மேங்கோ சீடு இருக்குல்ல, அது சப்போஸ் நம்மளோட விண்டோஸ் சில்ல விழுந்தா அங்கே முளைச்சிக்கிட்டு வரும். இதனால அந்த பில்டிங் தான் டேமேஜ் ஆகும். ஆனால் நமக்கு அதை அப்புறப்படுத்த மனசு இல்லைனாலும் கண்டிப்பாக அது வந்து என்ன ஆக்கிரும்? டேமேஜ் ஆக்கிரும். If you want to live in a tree, that's all right by me, said grandfather grandmother crossly, but I like having a roof over my head and I am not going to have my roof brought down by the jungle. என்னை பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து நான் வந்து மரத்துக்கடியில் வா, உங்களுக்கு மரத்துக்கடியில் வாழணுன்னா அது உங்களோட இஷ்டம். ஆனால் என்னோட தலைக்கு மேலே ஒரு கூரை வேணும். அதை வந்து இந்த இந்த காடுகள் வந்து இந்த மரங்கள் வந்து அழிக்கிறத நான் விரும்பலைன்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. Then came the Second World War and I was sent away to the boarding school. அப்புறம் செகண்ட் வேர்ல்டு வார் வருது. அப்போது ரஸ்கின் பாண்டை என்ன பண்ணுறாங்க? போர்டிங் ஸ்கூலுக்கு அனுப்பிடுறாங்க. அந்த ஹாலிடேஸில் I went to live with my father in Delhi. அங்கே ஃபா அந்த ஹாலிடேஸில் தன்னோட ஃபாதர் கூட போகிற இருக்கிறாரு போய். அந்த டைமில் meanwhile my grandparents sold the house. சோல்டுனா விற்றுறாங்க அவங்க ஹவுஸ். அந்த சொன்னார்ல அந்த ஹவுஸ் டேராடூனில், அதை விற்றுட்டு தாத்தாவும் பாட்டியும் they went to went to England. England போயிடறாங்க. Two or three years later I too went to England and was away from India for several years. அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் ஆன பிறகு இவரும் இங்கிலாந்து போயிடுறாரு. அப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து என்ன பண்ணுறாராம்? இந்தியாவுக்கு திரும்பி வராராம். ஓகேவா? இதான் coral tree. Some years later I returned to Dehradun. கொஞ்சம் வருஷம் கழிச்சு டேராடூன் திரும்பி வராரு. After first visiting the old house, அந்த ஓல்டு ஹவுஸ்க்கு வந்து விசிட் பண்ணப்போ, சரியா, அப்போது after visiting the old house it hadn't changed much. அப்போ திரும்பி அந்த பழைய வீட்டுக்கு வரும்போது அது ரொம்ப சேஞ்ச் ஆகலை. I walked out of down towards the river bed. அப்போ அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனாங்களே அந்த ரிவர் பெட், அந்த ரிவர் பெட் வழியாக நடந்து போகிறாரு. It was February. அது என்ன month? February month. As I looked across the dry water course.
ஏன்னா அந்த ஃபெப்ரவரி மந்தில் திரும்பி வராங்க. I looked across the dry water course. My eye was immediately caught by the spectacular spectacular red blooms of the coral blossom. Spectacular spectacular அப்படின்னா என்னென்னா அப்படியே ஐ கேச்சிங், அட்ராக்ட், பிரமிக்க வைக்கிற அளவுக்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அங்கே இருக்க அந்த கோரல் பிளாசம், அந்த முன்னால் ஒரு பிக்சர் பார்த்தோம்ல, அது அப்படியே பூத்து கிடக்கும். அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னடா நம்ம வந்து ஒரு தீவுன்னு தான் நினச்சி வந்தோம் ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளையில, இப்போ பார்த்தா அதில் பூத்து குலுங்குதேன்னு நினைக்கிறாரு. சரியா? When I went up to the trees When I went up to the trees, I noticed that some squirrels were living in them and a koel, a crow pheasant challenged me with a mellow, "Who are you, who are you?" அங்கே பார்த்தா ஸ்குரில்ஸ் இருக்கான், கோயல் இருக்கான், க்ரோ பெஷண்ட் இருக்கான், எல்லாமே சேலஞ்ச் பண்ணுது. Who are you, who are you, நீங்கள் யார் யாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதான், ச கேட்குதான். But the trees seemed to know me. ஆனால் ட்ரீஸ்க்கு என்ன தெரியும்? இவரை தெரியும். ஏன்னா வச்சவங்க யார்? இவர் தான். அதனால் அதுக்கு என்னை தெரியும். They whispered among themselves and beckoned me nearer. அது என்ன சொல்லுதான், அந்த ட்ரீஸ்லாம் ஒன்று ஒன்று உரசிக்கிட்டு சொல்லுதான், அப்படியே சையை காட்டி இவரை கூப்பிட்ற மாதிரி பேசுதான். And looking around, I noticed that other smaller trees, wild plants and grasses had sprung up under their protection. பார்த்தா அதுக்கு கீழே நிறைய குட்டி குட்டி காட்டு செடிகள்லாம் வளர்ந்துருக்கதையும் அவர் பார்த்தாராம். Yes, the trees were planted long ago had multiplied. ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் இவங்க வச்ச செடி இப்போ என்ன ஆயிருக்கு? மல்டிப்ளை ஆயிருக்கு. They were walking again. இப்போ இந்த செடிஸும் செடிகளும் என்ன ஆயிடுச்சு? மூ ரொம்ப மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் அவர் இங்கே சொல்கிறாரு. In one small corner of the world, grandfather's dream had come true. உலகத்தில் ஒரு மூலையில் எங்கள் தாத்தாவோட கனவு என்ன ஆயிடுச்சு? நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. Ruskin Bond is an award winning Indian author of more than five hundred books, short stories, essays and novels. He writes poetry and books for children as well as adults. He lives with his adopted family in Landour in Mussoorie. முசோரியில் அவர் தத்தெடுத்த ஒரு ஃபேமிலிகிட்ட அவர் வாழ் வளர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. He was awarded the Padma Shri in nineteen ninety nine, Padma Bhushan in two thousand and fourteen. சரியா? இவரை சின்ன வயசில் ஒரு ஃபேமிலி தத்தெடுத்திருக்காங்க. அந்த ஃபேமிலி எங்கே இருக்காங்கன்னா முசோரி, அங்கேயே இவர் இங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி தான் இந்த லெசனை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதோட அந்த லெசன் அவ்வளோதான். நம்ம அடுத்த லெசனில் பார்க்கலாம். Thank you.